வணக்கம், நான் தாங்க உங்கள் ராஜ்காந்த். எனது நண்பர் விஜய் அன்பு அவர்கள் அவருடைய YouTube channel lights on YouTube சேனலுக்கு ஒரு நல்ல ஒரு மூணு நிமிஷம் ஓடக்கூடிய ஒரு கருத்துள்ள ஒரு கதையை பண்ணியிருக்காரு. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ஒரு விழிப்புணர்வு வரும். நம்ம இருக்கிற இடத்த எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கணும், அதே மாதிரி இயற்கையை நம்ம எந்த அளவுக்கு வந்து பேணி காக்கணும் அப்படிங்கிற விஷயத்த ஒரு சிம்பிளாக அவருடைய மொபைல் ஃபோன்லேயே அவரே டைரக்ஷன் பண்ணி அவரே நடித்து ஒரு மூணு நிமிஷத்தில் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு கருத்து. அதை எல்லாருமே பார்க்கணும். அதை பார்க்கறது மட்டும் இல்லை, அதை பார்த்து நம்மளும் அந்த மாதிரி நம்ம இருக்கிற இடத்த சுத்தமாகவும் வச்சுக்கணும். இயற்கையை நம்மளால் முடிஞ்ச ஒரு மரத்தை வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.